இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். இந்தியாவின் அகமதாபாத் நகரில் airindia விமானம் ஏ ஐ ஒன்று ஏழு ஒன்று நேற்று விழுந்து நொறுங்கியதில் குறைந்தது இருநூற்று அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துவிட்டனர். அவ்விமானத்தில் இருந்த ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார். அவ்விமானத்தின் கருப்பு பெட்டி சம்பவ இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த அதிகாரப்பூர்வ விசாரணையை இந்திய அரசாங்கம் தொடங்கியுள்ளது. இதனிடையே அத்துயர சம்பவத்தை தொடர்ந்து இந்திய தலைவர்களுக்கும் தங்கள் அன்பிற்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கும் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணனும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் அந்நாடு மீது ஏறக்குறைய நூறு வானூர்திகளை பாய்ச்சியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வானூர்திகளை சுட்டு வீழ்த்த தான் முயன்று வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டது. JetStar Asia விமான நிறுவனம் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதியுடன் தனது சேவைகளை நிறுத்தப்போவதாக அறிவித்ததை தொடர்ந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் குழுமம் கூடுதல் சேவைகளை வழங்கவிருக்கிறது. வட்டார அளவில் விமான பயண தேவைக்கேற்ப தங்கள் விமான சேவைகள் மாற்றியமைக்கப்படும் என்று எஸ்ஐஏ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், Scoot நிறுவனங்கள் கூடுதல் விமானங்களை இயக்கும். ஈராயிரத்தி ஐந்து பொதுத் தேர்தலுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட செயல்திறன் மறு ஆய்வில் பதினேழு நகர மன்றங்களும் சிறந்த தரநிலைகளை பெற்றுள்ளன. குடியிருப்பு பேட்டை நிர்வாகம் தொடர்பில் நான்கு பிரிவுகளின் கீழ் அவை மதிப்பீடு செய்யப்பட்டன என்று தேசிய வளர்ச்சி அமைச்சு இன்று வெளியிட்ட நகரமன்ற நிர்வாக அறிக்கை தெரிவிக்கிறது. இது குறித்த மேல் விவரங்களுக்கு Tamil Murasuடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக சர்வேஸ்வரி சரவணன்.